ஹாய் மக்களே, welcome to our Jeevasivan family. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் எல்லாருமே கமெண்ட்டில் நிறைய பேர் மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லாருமே ப மோஸ்ட் ஆஃப் நமக்கு கமெண்ட் பண்ணுறவங்க பூரா ரெண்டு வீடியோ போடுங்க, மூணு வீடியோ போடுங்க, ஏன் இப்போல்லாம் ரெண்டு வீடியோ போட மாட்டீங்க அப்படின்னு தான் ஃபுல்லாக எல்லோரும் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா முன்னாடிலாம் வந்து நிறைய இமேஜஸ் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு அந்த நிறையா பேக்ரவுண்ட்லாம் நான் வச்சு இது பண்ண மாட்டேன். மோஸ்ட்லி கொஞ்சம் டக்குன்னு முடிக்கிற அளவுக்கு கடகடன் பண்ணுற மாதிரியான வீடியோஸ் தான் இருக்கும். அப்போ வந்து எனக்கு பண்ணதுக்கு கொஞ்சம் டைம் இருந்தது. அதனால் நான் ரெண்டு வீடியோ பண்ணி போடுவேன். இப்போலாம் வந்து எனக்கு இந்த ஒரு மாதமாகவே, ஒரு மாதம் இல்லை, ஒரு ரெண்டு மூணு மாதமாகவே கொஞ்சம் நான் சஃபர் ஆகிட்டே தான் இருக்கேன். ஒவ்வொரு ப்ராப்ளம், வீட்டில் உள்ள ப்ராப்ளம், நிறைய சுச்சுவேஷன், அப்படி நிறைய காரணங்கள்னால எனக்கு பண்ண முடியல ரெண்டு வீடியோ. நான் நெக்ஸ்ட் மந்த்லேருந்து முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இந்த மாதம் என்னமோ தெரில, எனக்கு ரொம்ப முடியல. அதனால தான் நான் இன்றைக்கி கூட ரெண்டு வீடியோ போடணும்னு நினச்சேன். பார்த்தா கடைசியில் ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதாக போச்சு. அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, க கை கால்லாம் வலி அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இப்போ தான் வந்தேன். காலையில் போயிட்டு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. பாப்பாவுக்கு அப்புறம் புக்ஸுக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. போயிட்டு அவளுக்கு ஸ்கூலில் போய் புக்ஸு நோட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டு அம்மாவையும் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு வந்துட்டு இப்போ தான் நான் வீட்டுக்கு வந்தேன். அதனால தான் இப்படி ஒவ்வொரு ரீசன்னால் நம்ம ஃபேமிலியும் பார்க்கணும், நம்ம வேலையும் பார்க்கணும் அப்படின்றதுனால பண்ண முடிய மாட்டேங்குது. இன்றைக்கி ஆஸ்பத்திரிக்கு போயிருந்த இடத்துல கூட ஒருத்தவங்க, ஒரு நர்ஸ் அவங்க, நீங்கள் ஜீவா சிவன் தானேன்னு கேட்டு பேசுனாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது வரைக்கும் ஏன்னா யாருமே நம்ம நமக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, நம்மளை பார்த்தா யாராவது நீங்கள் ஜீவா சிவன் தானே அப்படின்னு கேட்கணுன்னு. அந்த மாதிரி இன்றைக்கி எனக்கு ஹாஸ்பிட்டலில் ஒருத்தவங்க கேட்டாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அந்த சப்ஸ்கிரைபர் பார்த்தாங்கன்னா, அந்த வியூவர்ஸ் பார்த்தாங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். அவ்வளோதான். சரி, ஓகே மக்களே. அதான் எனக்கு வந்து கொஞ்சம் சுச்சுவேஷன், அதான் சுச்சுவேஷன் கொஞ்சம் சரியில்லாததுனால தான் எனக்கு வந்து வீடியோ ரெண்டு வீடியோ போட முடியல. நான் வீடியோ போட முடிஞ்சுன்னா நான் கண்டிப்பாக ரெண்டு வீடியோ போடுவேன். இப்போ வந்து இந்த கல்யாணம் இது இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் அதிகமாக நான் பொம்மைக்கு வச்சு பண்ணுற மாதிரி ஆகும்போது கொஞ்சம் இடங்கள் பிளேசஸ் எல்லாமே மாற்ற வேண்டி இருக்கும்போது கொஞ்சம் டைம் அதிகமாகும். அந்த கேரக்டர்ஸ்க்கு அதிகமாக நம்ம டைம் எடுத்துக்கும். அதனால தான். அதுக்கப்புறம் இப்போ ஊர்லேயே நான் இனிமேல் இருந்து செட்டில் ஆக போகிறேன் அப்படின்றதுனால ஊரில் வந்தப்புறம் அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் செட் ஆகிறதுக்கும் டைம் ஆகும், வீடியோ பண்ணுறதுக்கும். நான் கொஞ்சம் செட் ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் ரெண்டு வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இப்போ பாப்பா படிக்க வேண்டிய ஸ்டேஜு, இப்போ தான் ஸ்கூல் சேர்க்க போகிறோம். இனிமேல் அவளுக்கு நிறையா சொல்லி கொடுக்கணும், அவளையும் நான் பார்க்கணும், அம்மாவையும் பார்க்கணும். இப்படியெல்லாம் பார்க்க வேண்டியதுனால எங்களுக்கு கொஞ்சம் டைம் கிடைக்க மாட்டேங்குது. நான் கண்டிப்பாக ரெண்டு வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். அது வரைக்கும் நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி சீக்கிரமாக நான் ரெண்டு வீடியோ போட்டுருவேன். அவ்வளோதான் மக்களே, உங்கள்கிட்ட இதை தான் கன்வே பண்ணணும்னு நினச்சேன், பண்ணிட்டேன். Thank you.